வணக்கம். மாணிக்க வாசகர் அருளியிருக்கிற திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பாடல். அருணன் இந்திரன் திசை அணுகினன், இருள் போய் அகன்றது, உதயம் நின் திரு மலர் முகத்தின் கருணையின் எழ எழ நயன கடிமலர் மலர மற்ற நல் அங்கனாம் திரள் நிறை அறுபதம் முயல்வன இவையோர் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் அனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. இந்த திருப்பெருந்துறை சிவன் கோயில், அந்த திருப்பெருந்துறைங்கிற ஊரை பத்தி, அதனுடைய சிறப்பை பத்தி, வளத்தை பத்தி சொல்றார். அருணன் இந்திரன் திசை அணுகினன். இந்திரனோட திசை எது? கிழக்கு. எட்டு திசை, நான்கு பிரதான திசை நாலு, அதனுடைய உபதிசை நாலு, மொத்தம் எட்டு. மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு, அப்புறம் வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு. எட்டு திசைக்கு அதிபதிகள் இந்திரன், குபேரன், வருணன், யமன், வாயு, ஈசானன், அக்னி, நிருதி. ஆமா, இதுல கிழக்கு திசை அதிபதி இந்திரன். அருணன் சூரிய பகவானோட தேரோட ஓட்டுநர், கருட பகவானுடைய அண்ணா, வினதா தேவியனோட முதல் பையன், உடல் ஊனமுற்றவர், கால் அவருக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்கு. அப்படிப்பட்ட அருணன் இந்திரன் திசை அணுகினன். இந்திரனுடைய திசையான கிழக்கு திசைக்கு வந்துட்டார். தேரையும் ஓட்டிக்கொண்டு இருட்டையும் ஓட்டிக்கொண்டு அருணன் வந்துடுறார். இருள் போய் அகன்றது, இருட்டு போயிடும். எப்படி சூரியன் வந்தால் இருட்டு போகுமோ அப்படி சிவன் பற்றிய பக்தி வந்தால் நம்முடைய மனதிலே இருக்கிற பாவ இருட்டு போகும், பாவம் செய்ய விரும்புகிற இருட்டு போகும். அதான் இப்ப பல குடிகாரர்களுக்கும் பாலியல் குற்றவாளிகளுக்கும் தெரியாத தப்பு பாவம்னு, மாட்டினா அவ்வளோதான்னு, மாட்டுவோன்னு எல்லாம் தெரியும். ஏன் உள்ள இருந்து ஏதோ ஒன்று அவங்கள தூண்டுது, செய்யு செய்யு செய்யுன்னு. அது என்ன? அதுதான் நாம் எந்த பாவத்தோடு பிறக்கிறோமோ அந்த பாவத்தினுடைய தூண்டல் அது. ஆமாம் ஆமாம் சொல்றாங்களே, இலங்கையில சீதா பிராட்டியை சிறை வைத்த சாபம் இலங்கையில அமைதியே இல்லையே, நம்மளும் கண்ணு தெரிஞ்ச வரைக்கும் பார்க்குறோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றார். எனவே இருள் போய் அகன்றது, உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் எழ எழ நயன கடிமலர் மலர. உதயம், சூரியன் உதயமாகிறார், உன்னுடைய மலர் விழி மலர் அப்படியே திறக்குது. எப்படி பூ மலருதோ அப்படி உன்னுடைய கண் திறக்கிறது. பூவிலே இருக்கிற ஆறு கால் வண்டுகள் இசை பாடுகின்றன. அறுபதம் முரல்வன, ஆறு பதம் ஆறு கால்கள் உடைய வண்டுகள் முரல்வன இசைக்கின்றன. பாட்டு, அந்த ரீங்காரம், தேனை தேடி தேடி பூக்களிடையே சென்று கொண்டிருக்கிற ரீங்காரம். பூக்கள் பெண்கள் மாதிரி, வண்டுகள் ஆண்கள் மாதிரி. பூக்கள் தேடாது, வண்டுகள் தான் தேடும். தேன் தர பூக்கள் விரும்பும், ஆனால் அது வண்டுகளை தேடாது. உங்களுக்கு புரியும். அதுதான் பெண்மையினுடைய சிறப்பு, பெண்மையினுடைய உயர்வு. பீஸ் ஆர் ஸ்டாட்டிக் இல்லையா? இல்லை, flowers are static, bees are moving. அப்படி வண்டினுடைய ரீங்காரம் தேனை தேடி தேடி அது ஒரு இசையாக இருக்கிறது. ஏன்னா அந்த வண்டுகள் தேனை குடிக்கின்றன, தேனை எடுத்து கொண்டு போய் சிவலிங்கத்தின் மீதும் அப்படியே ஊற்றுகின்றன அல்லது துப்புகின்றன கூட சொல்லலாம். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, இப்படிப்பட்ட வளமான ஊர்ல இருக்க மாணிக்கவாசகர் ஊரது. அருள் நிதி தர வரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. இதுல என்ன சிறப்புன்னா, அசையாதது மலை, அசைந்து கொண்டே இருப்பது கடல். ரெண்டும் நீதான், ரெண்டும் நெட் கான்ட்ராஸ்ட், முரண். சகப்பு சட்டை, கருப்பு வேஷ்டி, அந்த மாதிரி அலைகடல் மலை அசலம், அசையாமல் இருப்பது அசலம். நாமக்கல் அருகிலே இருக்கிற மோகனூரிலே இருக்கிற காவிரி ஆற்றங்கரையிலே இருக்கிற சிவபெருமானுடைய பெயர் அசல தீபேஸ்வரர். அசலம், அசையாத தீபமுடைய ஈஸ்வரன். அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே. கான்ட்ராஸ்ட் பாருங்க, இதுவும் அதுதான், அவனும் இதுதான். அப்பா இருக்காரு, அம்மா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, கோபமா திட்டுறதும் அம்மா தான், கொஞ்சறதும் அம்மா தான். என்ன சீக்கிரம் கோபம் போயிடணும், போயிடும். அதுதான் பெண்மையினுடைய சிறப்பு, பலவீனம் அதுதான். இந்த ஆண்களை மன்னித்து மன்னித்தே தொலை இது போ, பரவாயில்ல போ, பரவாயில்ல போ என்று விட்டு கொடுப்பது தான் பெண்மையினுடைய பலமும் பலவீனமும். ரெண்டும் அவங்க தான். அந்த மாதிரி அலைகடல் அசையாத மலை ரெண்டுமே அவர் தான். அருள் நிதி தருகிறாய். எனக்கு பணம் வேணும்னு தானே கேட்குறோன்னா அவர் அருளை பணமாக தருவார். அருள் மழை, அருள் வந்துட்டா அப்புறம் என்ன, பணத்தை கையில தான் தரணுமா? நம்மளுக்கு பேங்க்ல பணம், அக்கௌண்ட்ல பணம் இருந்தால் போதும் இல்லை. அந்த மாதிரி பணத்தை கையாலேயே தரணும், கையிலேயே தரணும், இந்த நோட்டா தரணும், ஐநூறுரூவா நோட்டா தான் தரணும்லாம் ஒன்றும் இல்லை இல்லை. அந்த மாதிரி அருளை நிதியாக தந்துவிட்டால் அதன் மூலமாக நாம் சம்பாதித்துக் கொள்ளலாம். அதிர்ஷ்டம் அதிகமானால் நாம் சம்பாதித்துக் கொள்ளலாம். மதிப்பிற்குரிய சூப்பர் ஸ்டார் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், ஒரு ஸ்கூட்டர் ஒரு வீடு இருந்தால் எனக்கு போதும் தான் நினச்சி வந்தேன் சினிமாவுக்கு அப்படின்னார். ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பூன் தங்க காசு தந்தது தமிழ்நாடு அப்படின்னு வைரமுத்து அவரை பற்றி எழுதுவார். ஆகவே எல்லாமே சிவபெருமானுடைய கருணை. அருள் நிதி தர வரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. கொஞ்சம் எந்திரி அப்படின்னா அவர் தூங்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம் இல்லை. நம்மோட பார்வைக்கு அவர் நம்மளுடைய வேண்டுகோளுக்கு இன்னும் செவி சாய்க்கவில்லை, நம்ம வேண்டு வேண்டுகோளுக்கு அவர் பதில் சொல்லலை, எனவே பதில் சொல்லு. அதை எப்படி உருவகப்படுத்திக்கிறோம்னா தூங்குறாருன்னு நம்ம நினச்சிக்கிறோம். பூட்டுற கதவை பூட்டை பார்க்காம தட்டுறோம், அப்புறம் தான் பூட்டு பூட்டி இருக்குதுன்னு தெரியுது. அப்புறம் சரி பூட்டிக்கிட்டே உள்ளே இருப்பாங்களோ, இந்த காலத்தில் அப்படிலாம் இருக்கிறாங்கல்ல அப்படியோ நினைக்கிறோம். அந்த மாதிரி சிவபெருமானே நீ தூங்குவதாக நினைத்து கொண்டு எந்திரின்னு சொல்கிறோம். அதாவது நாங்கள் வந்திருக்கோங்கிறது உனக்கு தெரியல, எங்களோட வேண்டுகோள் உங்களுக்கு இன்னும் காதுக்கு வரல, எங்களுக்கு கொஞ்சம் பார்த்து செய் நியாயமானதை கேட்குறோம். அப்படியே எப்படி கேட்டாலும் இந்த அரசாங்க ஊழியர்கள் டிராவலிங் அலவன்ஸ் பில்லு போடுவாங்க, பயணப்படி, இங்கே போனேன் அங்கே போனேன் அங்கேருந்து அங்கே போனேன் திரும்பி இப்போ வந்தேன் இப்படி இப்படின்ட்டு. அது எவ்வளவு போட்டாலும் அவருடைய மேலதிகாரி என்ன அதற்கு அந்த பயணத்திற்கான தகுதியான பணமோ அதை பார்த்து கணக்கு போட்டு இவர் நிறைய கேட்டிருப்பார், ஆனால் குறைச்சிருவார், மேலதிகாரி குறைப்பார். இது வழக்கமாக நடக்கிறது. அந்த மாதிரி உங்கள் தகுதிக்கு இவ்வளோ பணம் தானோ அல்லது இவ்வளோ பணம் தான் கிட்ட அலுவலகத்தில் இருக்குன்னு சொல்லி குறைச்சிருவாங்க. அந்த மாதிரி நாங்கள் நிறைய கேட்போம், நீ ஆனால் குறைச்சிருவ. ஆனால் கேட்டுட்டியா, காதுக்கு வந்துருச்சா, அது போதும், அப்புறம் நீ பார்த்து என்ன கொடுக்குறியோ கொடு என்று பணிவோடும் சிவபெருமானுடைய சிறப்புகளை சொல்லி பக்தர்கள் நிற்கிறார்கள். அதில் மாணிக்கவாசகருடைய அழகு, கவிதை அழகு, மொழி அழகு. இப்போ இளைய தலைமுறைக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை, எங்களுக்கு வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும், அதுதான் எல்லாருக்குமே. அவர் அப்படி சொன்னார், அதை போய் பேசிகிட்டே போகலாம், மணிக்கணக்கில் பேசலாம். கிங்கிணி அல்லது திரள் நிறை அறுபதம் முரல் வன இவையோர் அப்படின்ட்டு சொல்லலாம். ஆனால் அதுவல்ல முக்கியம். இன்றைய அவசரமான நடைமுறை வாழ்க்கையில் பணம் பிரதானமாக இருக்கிற நடைமுறை வாழ்க்கையில வாழ்க்கையில நிம்மதி வேணும், அவ்வளோ. நம்மளுக்கு நிறைய பணம் வரலன்னா கூட பரவாயில்ல, நிறைய செலவு இல்லாமல் இருந்தால் போதும். இப்போ பார்க்குறோமே, பணம் நிறைய வருது, ஆனால் அசுப செலவுகள், மோசமான செலவுகள் நிறைய வந்துடுது. திடீர்னு நெஞ்சு வலிக்குது, போகிறோம் பரிசோதனைக்கு பத்தாயிரம் ரூபா ஆகுது. கடைசியில் சொல்கிறாங்க இது நெஞ்சு வலி இல்லைங்க, வயிறு வலி, நீ நெஞ்சு வலி நீங்கள் நினச்சிட்டீங்க, நாங்கள் எல்லா பரிசோதனையும் பண்ணி பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம், உங்களுக்கு நெஞ்சில் வலி இல்லை, வயிற்றுல தான் வலி, உருளைக்கிழங்கு சாப்பிட்டது சரியாயிடும் ஒரு நாளில் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பத்தாயிரம் ரூபாய். இதுதான் அசுப செலவு. எனவே அந்த மாதிரி வராமல் பணம் குறைவாக வந்தாலும் செலவு குறைவாக இருந்தால், பணத்தை விட குறைவாக இருந்தால் போதும் என்று கேட்கிற பக்தர்கள் காத்திருக்கிறார்கள். சிவபெருமானே, அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே, திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, தயவு செய்து காது கொடு கேளு என்று பக்தர்கள் கேட்கிறார்கள். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள்போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்ற அங்கனாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்று கேட்கிறார் மாணிக்க வாசகர். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.